ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 6th standard third டேர்மில் அலகு 1 மக்களாட்சி இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், ஆதி மனிதன் டேஷ் பகுதியில் குடியேறி விவசாயம் செய்ய தொடங்கினான். ஆதி மனிதன் ஆற்றோரம் பகுதியில் குடியேறி விவசாயம் செய்ய தொடங்கினான். ஒன்றுக்கான பதில் ஆற்றோரம். கேள்வி 2, மக்களாட்சியின் பிறப்பிடம் டேஷ். மக்களாட்சியின் பிறப்பிடம் கிரேக்கம். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி கிரேக்கம். கேள்வி 3, உலக மக்களாட்சி தினம் டேஷ் ஆகும். உலக மக்களாட்சி தினம் செப்டம்பர் 15. மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ செப்டம்பர் 15. கேள்வி 4, நேரடி மக்களாட்சியில் வாக்களிப்பவர் யார்? நேரடி மக்களாட்சியில் வாக்களிப்பவர் வாக்காளர்கள். செகண்ட் ரோமன், கோடிட்ட இடங்கள் நிரப்புக பார்த்துடலாம். 1, நேரடி மக்களாட்சியை செயல்படுத்துகிற நாடு எது அப்படின்னு பார்க்கும் பொழுது சுவிட்சர்லாந்து. ஒன்றுக்கான பதில் சுவிட்சர்லாந்து. கேள்வி 2, மக்களாட்சிக்காக வரையறை வகுத்தது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆப்ரஹாம் லிங்கன். 3, மக்கள் டேஷ் அளிப்பதன் மூலம் தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்தனர். மக்கள் வாக்கு அளிப்பதன் மூலம் தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்தனர். மூணுக்கான பதில் வாக்கு. கேள்வி 4, நம் நாட்டில் டேஷ் மக்களாட்சி முறை செயல்படுகிறது. நம் நாட்டில் பிரதிநிதித்துவ மக்களாட்சி முறை செயல்படுகிறது. நாலுக்கான பதில் பிரதிநிதித்துவ. இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.